சமீபத்தில் ஒரு ஒரு கல்லூரி பேராசிரியர் சந்தித்த போது அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா பேராசிரியர் அவர்களை, நீ கல்லூரியில வேலை செய்யறீங்க, மாணவர்கள் உங்ககிட்ட படிக்கிறாங்க, வரக்கூடிய தேர்தல் வருகிற போது மாணவர்களுடைய மனப்பாங்கு என்ன என்று கேட்டபோது அந்த கல்லூரி பேராசிரியர் சொன்னார், எங்க மாணவ ஐம்பது, என் கிளாஸ் ஐம்பது பேர் இருக்கிறாங்க, அந்த பையன்கிட்ட நான் கேட்டேன், ஐயா தேர்தல் நடக்க போகுது, நீ யாருக்கு ஓட்டு போட போறீங்க சொல்லும் போது அந்த ஐம்பது மாணவர்களில் முப்பது மாணவர்கள் தங்களுடைய கையை உயர்த்தி தேமுதிக தலைமையிலான அந்த அணிக்குத்தான் நாங்கள் ஓட்டு போட போவதாக சொன்னார்களே. ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி, கொள்கை மாற்றம் ஏற்படுவது உறுதி. தனி கட்சி ஆட்சி இல்ல, கூட்டணி ஆட்சி என்று வருகிற போது எதற்காக சொல்லுகிறோம்? எதற்காக கூட்டணி ஆட்சி? உங்களுக்கு தெரியாதல்ல. ஆயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அண்ணா தலைமையில் ஆட்சி அமைந்தது. அறுபத்தி ஆண்டு பிப்ரவரி மாதம் அண்ணா மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு kalaignar Karunanidhi பொறுப்பேற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற உருவான போது அடுத்தடுத்து அம்மை Jayalalitha அந்த அந்த கட்சிக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். kalaignar Karunanidhi அவர்கள் பல முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அம்மை Jayalalitha அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். நான் உங்களை கேட்க விரும்புகிறேன், தமிழகத்தில் மக்கள் அடிப்படை பேசி ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? மக்கள் பிரச்சனை தீர்ந்திருக்கிறதா? ஆட்சிக்கு வந்தவர்கள் தங்களை வலைப்படுத்திக் கொண்டாக மக்களை பற்றி மறந்து விட்டார்கள். மக்களை மறந்தது மட்டுமல்ல, கடந்த நாற்பத்தேழு ஆண்டு காலமாக தமிழகத்தில் அரசியல் கலாச்சாரத்தை அழித்து விட்டார்கள். அது என்ன அரசியல் கலாச்சாரம்? அல்லது காந்திஜி அவர்கள் சொன்னார்கள், அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு புனிதமான பணி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களோ அவர் ஆட்சிக்கு வந்த போது, ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை ஊழல், எத்தனை முறைகேடு. நான் உங்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த ஐந்தாண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வேலை நியமனத்தில் ஊழல், கான்ட்ராக்டில் ஊழல். இங்கே அரசு போக்குவரத்திலே கண்டக்டர் வேலை வேண்டுமா நாலு லட்சம் கொடுக்கணும். ஓட்டுநர் வேலை வேண்டுமா நாலு லட்சம் கொடுக்கணும். டெக்னிக்கல் வேலை வேண்டுமா நாலு லட்சம் கொடுக்கணும். கிராம நல அலுவலர் வேலை வேண்டுமா நாலு லட்சம் கொடுக்கணும். பேராசிரியர் வேலை வேண்டுமா அறுபது லட்சம் கொடுக்கணும். துணைவேந்தர் வேலை வேண்டுமா பத்து கோடி கொடுக்கணும். நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன், நெல்லை மாவட்டத்திலே ஒரு வேளாண் பொறியாளர் முத்துக்குமாரசாமி ஒரு நேர்மையான அதிகாரி. என்ன நடைபெற்றது? அங்கே வேளாண் துறையில் ஏழு ஓட்டுநருக்கு வேலை நியமனம் என்று வருகிற போது அங்கே அந்த வேளாண் நேர்மையான அதிகாரி அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து பட்டியலை கேட்டு ஒரு பைசா கூட வாங்காம ஏழு பேருக்கும் அங்கே வேலை நியமன உத்தரவு அளித்தார். ஆனால் வேளாண் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்தவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ எப்படி என்ன கேட்காம போட்ட, ஒரு ஆளுக்கு ஏழு லட்சம் ரூபான்னு நான் ஏழு பேரும் கையில பணம் வாங்கி இருக்கிறேன், அந்த பணத்தை நான் கொடுக்க முடியாது, நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிற போது அந்த வேளாண் பைய முத்துக்குமாரசாமி தன்னுடைய மனைவி நகைகளை எல்லாம் விற்று அங்கே பணத்தை கொடுக்க முடியாத போது நிர்பந்தம் தாங்காமல் அந்த முத்துக்குமாரசாமி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரே. அம்மை Jayalalitha கேட்க விரும்புகிறேன், அவர் தற்கொலை செய்து கொண்ட பிறகு அந்த கிருஷ்ணமூர்த்தி அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், வழக்கு தொடக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமா நண்பர்களே, இன்று தமிழகத்திலே எல்லா துறைகளிலும் எல்லா பதவிகளுக்கும் அங்கே பணம் பணம் என்று ஊழல் மலிந்து வருகிற போது இங்கே கடந்த இருபத்தி ஒன்பதாம் Jayalalitha அவர்கள் பிரச்சாரத்தை துவக்கி இருக்கிறார், ஊர் ஊராக செல்லுகிறார். ஆனால் ஊழலை பற்றி அவர் பேசுகிறாரா? மக்கள் பிரச்சனை பற்றி பேசுகிறாரா? இல்லையே. அதற்கு மாறாக கடந்த கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக விருத்தாசலத்தை Jayalalitha பேசுகிற போது காலை பத்து மணிக்கு கிராமங்கள்ல ஜனங்களை அங்க பிரியாணி பொட்டலம் கொடுத்து காசு கொடுத்து மைதானத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. சுட்டரிக்கு வெயில் பத்து மணிக்கு கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு குடிக்கிற தண்ணி கிடையாது, இயற்கை உபாதைகளுக்கு வெளியே செல்ல அனுமதி கிடையாது.